Hi friends, welcome to our channel Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் பசலைக்கீரை மண் சட்டி கடைசல் தாங்க செய்ய போகிறோம். இந்த கீரை காம்பினேஷனோட காம்பினேஷனோட களி சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. யாரெல்லாம் எப்படி சாப்பிடுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கீரையோட ஒரு ஒரு முட்டை வறுத்துக்கோங்க. முட்டை ஆம்லேட் போட்டுக்கோங்க. ஆம்லேட்டையும் சேர்த்து இந்த களியோட நடுவில் ஓட்டை போட்டு இதுக்குள்ளே ரெண்டு ஸ்பூன் நெய்யையும் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே சுவையாக இருக்குங்க. யார் சாப்பிடாதவங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். பசலைக்கீரை நம்ம செடியிலேயே வளர்ந்தது தாங்க. நம்ம நம்ம செடியில் வளர்ந்த கீரை தாங்க. இது செய்கிறதுக்காக நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேங்க. அதில் கொஞ்சமாக துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். தேவையான அளவு எடுத்திருக்கேங்க. அதை ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிருக்கேங்க. கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு நல்லா தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது இதில் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கலாங்க. ஒரே கீரை தாங்க போட்டிருக்கேன் நான். இதெல்லாம் நல்லா இருக்குங்க. வேறு கீரையெல்லாம் ஒன்றும் சேர்க்க வேணாம், இதுவே நல்லா தான் இருக்கும். இதனுடைய ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிட்டேங்க. அதனுடைய ஒரு நாலு அஞ்சு அஞ்சு ஆறு பல் பூண்டையும் எடுத்துருக்கேங்க. அதனோட ஒரு பெரிய தக்காளியுமே பொடி பண்ணி சேர்த்துருக்கேங்க, க கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. அதனோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் சேர்த்து இதுக்கு தேவையான அளவு புளியும் சேர்த்துக்கோங்க. புளியும் சேர்த்து மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு இது ஒரு மூணு விசில் வரணுங்க. மூடி போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு மூணு விசில் வரட்டுங்க. மூணு விசில் வந்துடுச்சுங்க. இப்போ இப்போ இதை கடைசல் செய்கிறதுக்காக நான் ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேங்க. இப்போ பாருங்கள், நம்ம கீரை நல்லா வெந்திருக்கு. இதை வந்து நம்ம சட்டியில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கடையும் போ கடைஞ்சி கடைஞ்சிக்கலாங்க. இந்த மண் சட்டியில் கடையிறதால நல்லா டேஸ்ட் கிடைக்குங்க. இந்த கீரை கடைசல் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நாங்கள்லாம் சின்ன வயசில் வந்து நாங்கள் இப்படி தான் கடைஞ்சி சாப்பிடுவோங்க. நான் அப்போலேருந்து நான் ஃபாலோ பண்ணுறதே இந்த சட்டியில் தாங்க கீரை கடை கீரை கடைவேன். கீரை பருப்பு எதுவாக இருந்தாலுமே இந்த சட்டியில் தான் கடைஞ்சி தான் நாங்கள் சாப்பிடுவோம். ரொம்பவே சுவையாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி கல் சட்டி நம்ம எங்கே கிடைக்குங்க, நீங்களும் வாங்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. இந்த கீரை கடைசல் வந்து வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிடும்போது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. இந்த பசலைக்கீரை வந்து குடல் புண், வாய்ப்புண், சில நேரத்தில் வந்து நமக்கு ரொம்ப சூடாயிட்டால் வாய் வாய் வாய்ப்புண் வருங்க. வாயில் சைட்லலாம் கொப்பளம் மாதிரி வந்து வாய்ப்புண் வந்துடும். அந்த நேரத்தில் வந்து இந்த கீரையை கடைசல் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வந்து அப்படியே குணமாகுங்க. அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது இந்த கீரையில். இப்போ நம்ம கீரை கடைஞ்சி முடிஞ்சிட்டோம், கடைஞ்சி முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து நான் தாளிப்புக்காக ஒரு கரண்டி எடுத்திருக்கேங்க. அதுக்குள்ளே ஒரு ரெண்டு ஸ்பூன் நெ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இந்த கடுகு நல்லா வெடிக்கட்டுங்க. கடுகு வெடித்த உடனே நம்ம வந்து நான் கடுகு பாருங்கள், இப்போ நல்லா வெடிக்குது. இந்த நேரத்தில் தாளிப்பு வடகம் சேர்க்குறாங்க. தாளிப்பு வடகம்னா தெரியும்னு நினைக்கிறேன். இது வெங்காயத்தில் செய்கிறதுங்க. இது தாளிப்பு வடகம் சேர்த்துருக்கேங்க. அதனுடைய நான் இப்போது இப்போ கொஞ்சமாக நான் ஒரு அஞ்சு ஆறு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேங்க. நம்ம இது வரைக்கும் நம்ம மிளகாய் எங்கேயுமே சேர்க்கலங்க. காரத்துக்காக எதுவுமே சேர்க்கல, இப்போ தான் சேர்த்துருக்கோம். இதனோட ஒரு பத்து பல் பூண்டு தட்டி சேர்த்துருக்கேங்க. பூண்டு பூண்டையும் தட்டி சேர்த்துட்டு நல்லா இதை நல்லா க வறுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்து நம்ம சேர்க்கும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது காரம் வந்து நல்லா மைல்டாக இருக்குங்க. நம்ம வந்து இப்போ தான் சேர்த்துருக்கோம்ல, காரம் முன்னே எங்கேயுமே சேர்க்கலங்க, இப்போ சேர்த்துருக்கோம். இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்து கடைச கடைஞ்சா ரொம்பவே சூப்பரான நம்ம பசலைக்கீரை பசலைக்கீரை கடைசல் ரெடி ஆகிடுங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு சேர்த்துருக்கேங்க. இந்த கிளிப்பிங் மிஸ் ஆகிருக்கு. நான் எனக்கு உப்பு சேர்த்துருக்கேன் இதில். இதை சேர்த்த உடனே பாருங்கள், இப்போது இதை லைட்டாக கடைஞ்சிக்கலாங்க. இப்போ கடைஞ்சாதான் இது வந்து காரம் வரும். நம்ம என்ன காரத்துக்காக ஒன்றுமே சேர்க்கல, லைட்டாக கடைஞ்சிக்கோங்க. மைல்டாக காரம் இருக்கும், ரொம்பவே சுவையாக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியான சமையல் எல்லாம் பார்க்கணுன்னா என்னோடய ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.